படித்தா வாயை வெட்டுறான், புல்லட் ஓட்டினா ரெண்டு கையும் வெட்டுறான், ஓட்டுற ரெண்டு கையும் வெட்டுறான். பொது கிணத்துலேருந்து குடிக்க தண்ணி கேட்டால் தண்ணி எப்படா கேட்பேன்னு தலைமண்டையை உடைக்கிறான். விஷச்சாராயம் ஏன்டா விற்கிறீங்க, இளைஞர்களை பால்படுத்துறீங்கன்னு கேட்டால் கழுத்தை வெட்டி ஆளையே காலி பண்ணுறான். இது ஏதோ சினிமா வசனமும் கிடையாது, வடநாடு உத்தரப்பிரதேசத்தில் நடந்த சம்பவமும் கிடையாது. இதில் பெரும்பான்மையான சம்பவங்கள் கடந்த 4 நாட்களில் நம்ம தமிழ்நாட்டில் நடந்த சம்பவங்கள் தான். ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது arasiyalvengayam channel வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம்.
என் புள்ளைய போட்டானே, என் புள்ளைய விட்டுட்டானே, என் சாமிய விட்டுட்டானே, என் புள்ள, அப்பா, என் ஹரிசே, என்னோட வந்து அப்பா, அப்பா.
நாம் கடைசியாக பேசின வீடியோவில் வந்து புல்லட் ஓட்டினாங்க, ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த மாணவன் புல்லட் ஓட்டினான்னு சொல்லிட்டு ரெண்டு கையும் வெட்டியிருக்கானுங்க சாதி வெறியனுங்க அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணியிருந்தோம் சிவகங்கையில் மானாமதுரையில். அதுக்கப்புறம் முந்தானயத்தே அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கே நடந்த ரெண்டாவது சம்பவம் என்ன அப்படின்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சங்கராபுரத்தில் ஒரு கவுன்சிலர், தலித் கவுன்சிலர், அவர் அது தலித் கவுன்சிலரு, அந்த தலித் கவுன்சிலரோட கணவர் கோவிந்தசாமி அப்படிங்கிற கோவிந்தன் அப்படிங்கிறவரை வந்து ஊர் வழியா பொது கிணத்துலேருந்து அந்த பொது போர்வெல்லேருந்து தண்ணியை ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, தலித் குடியிருப்புகளுக்கு கொண்டு போயிருக்கார், பைப் லைன்ல கொண்டு போயிருக்கார். அப்படி கொண்டு போன இடத்துல கொண்டு போன அது ஏற்கனவே நடந்திருக்கு. அங்கே ஏதோ பைப் லைன்ல தண்ணீர் கசிவு நடந்திருக்கு, அதை சரி செய்ய போயிருக்காரு கவுன்சிலரோட கணவர். அதுக்கு அதை வந்து எப்படி எங்க ஊர் வழியா நீங்க அந்த மக்களுக்கு தண்ணி எடுத்துட்டு போவீங்க அப்படின்னு ஒரு சில கும்பல் வந்து அந்த கவுன்சிலரோட கணவரை தாக்கி மண்டையை உடைச்சி பல வெட்டு காயங்கள்லாம் ஏற்பட்டு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கார். மூணாவதா நடந்த சம்பவம் என்ன அப்படின்னா, மயிலாடுதுறை மாவட்டம் முட்டம் கிராமத்து பகுதியில் வந்து விஷச்சாராயம், கள்ளச்சாராயம் வந்து கட்டற்ற முறையில வீடு வீடுக்கு டோர் டெலிவரி பண்ற அளவுக்கு ஒரு ஒட்டுமொத்த குடும்பமே சேர்ந்து சாராயம் வித்துக்கிட்டு இருக்கு. அதை தொடர்ச்சியா அந்த கிராம மக்கள், அங்க இருக்கிற இளைஞர்கள் வந்து தொடர்ச்சியா எதிர்த்து கேள்வி கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. தொடர்ச்சியா அங்க பெரம்பலூர் சரகத்துக்கு உட்பட்ட அந்த காவல்துறையில வந்து தொடர்ச்சியா கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணி புகார் கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. 2 ஸ்டேஷன் சொல்லப்படுது, 2 ஸ்டேஷன்லயும் மாறி மாறி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு தான் இருந்திருக்காங்க. ஆனா எல்லா புகார்களுக்கும் நடவடிக்கை எடுக்கிற பேர்ல 2 நாள் அவங்கள கூட்டிட்டு போய் 2 நாள் கழிச்சு வெளியே வர்றது, 3 நாள் கழிச்சு வெளியே வர்றது, அதிகபட்சமா ஒரு வாரம் கழிச்சு வெளியே வர்றது அப்படிங்கிற அதிதீவிர நடவடிக்கையை, விஷச்சாராயத்துக்கு எதிரான அதிபயங்கர நடவடிக்கையை காவல்துறை தொடர்ந்து அங்க மேற்கொண்டுட்டு வந்துட்டு இருந்திருக்கு. இதை தொடர்ந்து அந்த குடும்பத்தை சார்ந்தவங்க அதான் ஒரு நாளைக்கு 30,000 40,000 கள்ளச்சாராயத்துல வருமானம், நல்லா வருமானம் பாக்குறாங்களாம். ஊருக்கு ஒலைய வச்சுட்டு அவனுங்க வீட்டுல ஒலைய வச்சு சோறு தின்னுக்கிட்டு இருக்கானுங்க. அப்படி வருமானம் பார்த்து பணபலத்தோட கொஞ்சம் ஜாதி பின்புலம் எல்லாம் வச்சிருப்பானுங்க டிஃபால்ட்டா இந்த மாதிரி தொழில் பண்றவனுங்கெல்லாம். இப்படி பணபலத்தோட இருக்கிறதுனால அந்த விஷச்சாராயத்துக்கு எதிராக கேள்வி கேட்கறவங்கள, குரல் எழுப்புறவங்கள, கம்ப்ளைண்ட் கொடுக்கறவங்கள தொடர்ந்து மிரட்டி அச்சுறுத்தி அடிதடி நடத்தி வீடு புகுந்து போய் பிரச்சனை பண்றது, வீடு ஏறி போய் அடிக்கிறது அப்படின்னு தொடர்ந்து பிரச்சனையில ஈடுபட்டுட்டு வந்திருக்காங்க. பிரச்சனை வந்தா பொதுமக்கள் என்ன பண்ணுவாங்க, காவல்துறை கிட்ட போவாங்க. காவல்துறை என்ன பண்ணுது, அதிபயங்கரமான நடவடிக்கை எடுத்து அவங்கள 2 நாள்ல வெளியே விட்டுருது. இப்படியே தொடர்ந்து போய்கிட்டு இருக்க இன்னைக்கு என்ன நடந்திருக்கு, 2 இளைஞர்கள், என்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் ஒருத்தர், பாலிடெக்னிக் ஸ்டூடெண்ட் ஒருத்தர், பாலிடெக்னிக் படிச்சு முடிச்சிருக்காரு, சக்தி ஹரீஷ் ஹரிசக்தி அப்படிங்கிற 2 மாணவர்கள் வந்து போய் அவங்கள ஏன் இப்படி வீடு வீடுக்கு அங்கங்க வந்து விஷச்சாராயம் விற்கிறீங்க, இளைஞர்களோட வாழ்க்கையை வீணடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இளைஞர்களுக்கு அந்த நல்லெண்ணம் இருக்கிறது எவ்வளவு வரவேற்க வேண்டிய விஷயம், துணிச்சல் இருந்திருக்கு அது எவ்வளவு வரவேற்க வேண்டிய விஷயம். ஆனா அப்படி கேட்ட அந்த இளைஞர்களை இந்த சாராய விற்கிற பொறுக்கி கும்பல் என்ன பண்ணிருக்கு அப்படின்னா, கத்தி எடுத்து வெட்டி கொலை பண்ணி அந்த 2 மாணவர்களும் இன்னைக்கு உயிரோட இல்லை. அதுக்கு அடுத்த இன்னொரு சம்பவம், திருநெல்வேலியில அதே என்ஜினியரிங் படிக்கிற ஒரு மாணவர் அந்த கல்லூரி ஹாஸ்டல்ல விடுதியில தங்கியிருந்து மர்மமான முறையில அடிபட்டு ரத்த காயங்களோட பரிதாபமா மரணம் அடைஞ்சிருக்கார். இப்போ இந்த விஷச்சாராய கேஸ் இருக்கு இல்லையா, விஷச்சாராயத்தை தட்டி கேட்டு 2 இளைஞர்களை கொன்றிருக்காங்க இல்லையா, அதுல காவல்துறை என்ன சொல்லுது அப்படின்னா, அவங்களுக்குள்ள முன்விரோதம் இருந்துச்சு, அதனால கைகளை பாய்ச்சி செத்துட்டாங்க அப்படிங்குது. இதே நீங்க அந்த புல்லட் மேட்டருக்கும் வந்தீங்கன்னா, அவங்க பட்டப்பேர் வச்சு கூப்பிட்டாங்க, அது முன்விரோதம், கைகளை பாய்ச்சி அதனால வீடு அரிச்சு நொறுக்கிட்டாங்க. இந்த காவல்துறைக்கு முட்டு கொடுப்பீங்கல்ல, அவங்களுக்கு நான் சொல்ல வரேன், அடிச்சு நொறுக்கிட்டாங்க அப்படிங்குது. இப்போ காவல்துறை இந்த விஷச்சாராய மேட்டர்ல என்ன பண்ணுது அப்படின்னா, விஷச்சாராயம் அதை தட்டி கேட்டதுனாலதான் இந்த படுகொலை நடந்துச்சு அப்படின்னு அவங்க பதிவு பண்ணாங்கன்னா, அடுத்து அந்த கொலை கேஸ் பிரச்சனை ஆகாது. அங்க விஷச்சாராய புழக்கத்துல இருக்கு, கள்ளச்சாராயம் புழக்கத்துல இருக்கு, அது தொடர்ச்சியா இத்தனை கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, காவல்துறை கண்டுக்கல, காவல்துறை அங்க இருக்கிற லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் கண்டுக்கலன்னா அதுக்கு பின்புலமா மேலதிகாரிகளும் துணையோட இருந்திருப்பாங்க, மாவட்ட எஸ்பி வரைக்கும் அதுக்கு பிரச்சனையில இருக்கும். அப்போ ஒருத்தனை தொட்டா மேலிடம் வரைக்கும் எல்லாரும் பாதிக்கப்படுவாங்க, நடவடிக்கை எடுக்கலன்னு மக்கள் கேட்பாங்க.
அதுக்கப்புறம் முதலமைச்சரும் நடவடிக்கை எடுக்கிறன்ற பேர்ல அவங்கள சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் 2 மாசம் கழிச்சு சேர்த்துப்பாங்க. இதெல்லாம் எதுக்கு வீண் டிராமா பண்ணணும்? அப்ப அந்த கள்ளச்சாராயங்கிற மேட்டரையும் நீ கட் பண்ணிடு. அவங்களுக்குள்ள ஏதோ பிரச்சனைப்பா, அடிச்சிட்டாங்கப்பா, கொலை பண்ணிட்டாங்கப்பா, 2 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கும்பா, இன்னொருத்தரை தீவிரமா தேடிக்கிட்டு இருக்கும்பா, முடிஞ்சா தனிப்படை அமைச்சு தேடிக்கிட்டு இருக்கும்பா அப்படின்னு செய்தியை போட்டு விட முடிஞ்சிச்சு, நாமெல்லாம் தப்பிச்சுக்கலாம். நடவடிக்கை சிஎம் வரைக்கும் எதுக்கு இதுக்கு போனோம்? கள்ளச்சாராயன்னு பிரச்சனை வந்தா எதிர்கட்சிகள் வேற பிரச்சனை பண்ணோம், எதிர்கட்சிகள் வேற கேள்வி எழுப்போம். எதிர்கட்சிகள்லாம் இன்னைக்கு இருக்காங்கிற நிலைமை இருக்கு. ஆனா மக்கள் போராளிகள் தான் தொடர்ந்து இதுக்கெல்லாம் கூட குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி இத்தனை பெரும் பேசு பொருளா ஆகும் அப்படிங்கிறதுனால காவல்துறை தன்னோட அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த விஷயத்தையே மூடி மறைச்சு இது ஏதோ தனிப்பட்ட ரீதியில ஏதோ ஒரு வாக்குவாதத்துல ஒரு எமோஷனல் அட்டாக்கு, ஏதோ ஒரு சுய பகை, சொந்த பகையினால எமோஷனல் அட்டாக் ஆகி அந்த நேரத்துல ஏதோ டப்புன்னு தெரியாம கொலை நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியான திசை திருப்பல் வேலையை காவல்துறை அந்த குற்றவாளிகளை காப்பாத்தல, அந்த குற்றவாளிகளின் ஊடா தங்களை காப்பாத்திக்க இந்த வேலையை பண்ணுது. எல்லா இடங்கள்லயும் எதுக்கு இங்க ஜாதி பிரச்சனை இருக்கு, நமக்கு தீண்டாமை பிரச்சனை இருக்கு, காவல்துறை நடவடிக்கை எடுக்கல, ஏன் உயர் அதிகாரி நடவடிக்கை எடுக்கல, அதுக்கப்புறம் கலெக்டர் வரையும் போவோம், ஏன் கலெக்டர் விசிட் பண்ணல அப்படின்னு ஒவ்வொரு அதிகாரியா பின்னாடி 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 போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் ஒரு பிரச்சனை அங்க அப்புறம் எழும்போது, ஒரு சாதிய மோதல் எழும்போது, ஒரு தீண்டாமை பிரச்சனை எழும்போது, ஒரு ஆணவ படுகொலை எழும்போது அதை அந்த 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 படுகொலையோட நோக்கத்தையே வேறு மாதிரி திசை திருப்பி வழக்கு பதிவு பண்ணி அவங்கள தப்பிக்க வச்சுக்க வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் ஒவ்வொரு தடவை ஆணவ கொலை நடக்கும் போதும் இந்த மாதிரியான ஜாதி ரீதியிலான தீண்டாமை பிரச்சனைகள் எது நடக்கும் போதும் இதை SC/ST act போடுங்க, இது வன்கொடுமை சட்டத்துல வழக்கு பதிவு பண்ணுங்க அப்படின்றதுக்காகவே போராட்டங்களை நடத்த வேண்டியது இருக்கு, அரசியல் கட்சிகள் ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டியிருக்கு, முற்றுகைகளை இட வேண்டியது இருக்கு. இதுதான் இங்க இயங்கிக்கிட்டு இருக்கிற சிஸ்டம். அரசு எந்த ஆட்சி மாறினாலும் அரசு அதிகாரிகள் தங்களை காப்பாத்திக்க, அந்த சிஸ்டம்குள்ள தங்களை பாதுகாப்பா வச்சுக்க எப்பவுமே இதே வழிமுறையை கையாண்டுகிட்டு இருக்காங்க. அதனால காவல்துறைக்கு முட்டு கொடுக்கும் நண்பர்களே, காவல்துறையை ஹீரோவா நினைச்சிட்டு இருக்கும் நண்பர்களே, காவல்துறை சினிமால வர மாதிரி ஹீரோக்கள் கிடையாது. காவல்துறைங்கிற சிஸ்டமே முதலாளிகளுக்காக இயங்குற சிஸ்டமா, முதலாளிகளை காப்பாத்தி முதலாளிகள் மூலமா பலனடைகிற சிஸ்டமா தான் காவல்துறை வலம் வந்துகிட்டு இருக்கு. அரசும் என்ன பண்ணும், அந்த பிரச்சனையாயி ஆட்சிக்கு பிரச்சனை வரும், ஆட்சிக்கு கெட்ட பேர் வரும், ஓட்டு இப்ப அடுத்த தடவை கம்மியா விழுகும் அப்படின்னு அவங்களும் அந்த பிரச்சனையை மூடி மறைக்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. மொத்தமா அரசும் அரசு எந்திரமும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தொடர்ச்சியா அநீதியை தான் இழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. இந்த அநீதியிலிருந்து நீதி பெறதான் தொடர்ந்து மக்கள் பக்கம் நிற்கிற கட்சிகளும் இயக்கங்களும் அமைப்புகளும் அந்த மக்களுக்காக வந்து வீதியில இறங்கி போராட வேண்டி இருக்கு.
இங்க எந்த அடிப்படையான ஒரு பிரச்சனைக்கும் முரணுக்கும் அநீதிக்கும் நீதி வேணும்னா நாம வீதியில இறங்கினா மட்டும்தான் அது சாத்தியப்படும். வீதியில இறங்காம ஒரு சாதாரண கடைக்கோடி மக்களுக்கு, கடைசி மனிதனுக்கு ஜனநாயகம் அப்படிங்கிறது கடைசி வரைக்கும் காணல் நீர் தான், கனவா தான் போய்கிட்டே இருக்கும். திமுக ஆட்சி, அதாவது தங்களை மக்களுக்கான ஆட்சின்னு சொல்லிக்கிட்டா நீங்க இதுல எல்லாம் கவனம் செலுத்தலாம். நீங்க தான் ஆன்மீக ஆட்சின்னு சொல்றீங்களே, எந்த ஆன்மீக ஆட்சி மக்களுக்கானதா இருந்திருக்கு? கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம கூச்சமே இல்லாம சேகர் பாபு அவர்களும் ரகுபதி, சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்களும் ராமராஜ்யங்கிறது ஆன்மீக ஆட்சிங்கிறது எங்க பார்த்தாலும் மணியோசை கேட்குது, அலையோசை கேட்குதுங்கிறது, நீங்க கோயில்ல மணி ஆட்டுறதுனாலதான் உங்களுக்கு ஓட்டு போடுறான் எல்லாம் அப்படிங்கிறத நீங்க எந்த இடத்துல நம்புறீங்க? அப்படின்னா உங்களை விட அதிகமா மணி ஆட்டுறவன் பாஜக காரன்ல, அவன் அரசியலுக்காகவாவது ஆட்டுறான்ல, கலவரம் பண்றதுக்காவது ஆட்டுவான்ல, அவனுக்கு ஏன் ஓட்டு போடல தமிழ்நாடு? இந்த அடிப்படை புரிதலே இல்லாம ஏதோ நான் போய் கோயில்ல மணி ஆட்டிட்டா, கோயில்ல மந்திரம் சொல்லிட்டா, கோயில்ல கற்பூரம் ஏத்திட்டா, விபூதியை தூவி விட்டுட்டா, அந்த வாசனையில மயங்கி எல்லாம் திமுக ஓட்டு போட்டுருவான்னு இந்த கூட்டம் நம்பி தொடர்ந்து ஆன்மீக ஆட்சி, ராமாயண ஆட்சி, ராமாயண ராமராட்சி, அந்த ராமராட்சியில படிச்சான்னு சொல்லி சம்பூகன் தலையை வெட்டின மாதிரி தான் இன்னைக்கு ஒவ்வொரு தலித் இளைஞனையும் படிக்கிற இடத்துல எல்லாம் கொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கிறத நீங்க கண்ணு காணாம அதுதான் நியதின்னு போய்கிட்டு இருக்கீங்களாங்கிறது நமக்கு ஒன்றும் புரியல. அரசு உண்மையாவே மக்களுக்கான அரசா செயல்படணும் அப்படின்னா அதிகாரிகள் கொடுக்குற அறிக்கையை தாண்டி நீங்க மக்கள் பார்வையிலிருந்து அதிகாரிகளை அணுகுங்க, அதிகாரிகளை வேலை வாங்குங்க. இல்லைன்னா இந்த பிரச்சனைகள்லாம் ஒன்று சேர்ந்து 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 நீ எங்களோட சக தோழனுக்கு நீங்க பாதுகாப்பு இல்லாத வாழ்க்கைய கொடுத்துட்டு எங்ககிட்ட நீங்க ஓட்டு கேட்டு வந்தா நாங்க உங்களுக்கு வாக்களிச்சிருவோம் அப்படின்னு நீங்க நம்புறதே முட்டாள்தனம். திமுக அரசுக்கு எதிரான மிகப்பெரிய அலை உருவாக இந்த மாதிரியான சம்பவங்கள் காரணமா அமையும். அரசை நீங்க உங்க ஆட்சியை காப்பாத்திக்கணும் அப்படின்னா கடுமையான நடவடிக்கைகள் எடுங்க. இந்த போக்கு தொடருமானால் திமுக அதற்கான பின்விளைவுகளை நிச்சயம் சந்தித்தே தீரும். அதே போல இளைஞர்கள்கிட்டயும் நம்ம கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா, ஒரு அரசும் சிஸ்டமும் மட்டும் ஒரு சமத்துவமான வாழ்க்கைய, ஒரு அமைதியான வாழ்க்கைய சமூகத்துக்குள்ள உண்டு பண்ணிடுமான்னா பண்ணிடாது. நாம் இப்ப வைக்கிற அதே குற்றச்சாட்டு தான். சொல்லப்போனா அதெல்லாம் பயன்படுத்திக்க செய்யும். அரசும் அதை பயன்படுத்திக்கும், அதிகார வர்க்கமும் காவல்துறையும் அதை பயன்படுத்திக்கும். அதை பயன்படுத்திக்கிட்டு அவங்கள செழிப்பாக்கிக்குவாங்க, அவங்கள ஆட்சியில் அமர்த்திப்பாங்க. ஆனா மக்கள் நாம ஆடுகள் மாதிரி பலியிடப்பட்டுக்கிட்டே இருப்போம். சமத்துவ வாழ்வு, அமைதியான வாழ்வு அப்படிங்கிற நமக்குள்ள ஒற்றுமை அப்படிங்கிறது இருக்கணும் அப்படின்னா நாம படிச்சவங்களா, பகுத்தறிவு உள்ளவங்களா சிந்திக்க ஆரம்பிக்கணும். நம்ம மாதிரி தானே சக மனிதனும். வெறும் சிஸ்டம் மட்டும் அரசியல் மட்டும் சரி பண்ணிடாது, புரிஞ்சுக்குங்க. இப்ப தொடர்ந்து சொல்றது ஒண்ணுதான், நம்மளோட எதிர்கால சந்ததியினருக்கு நாம சமத்துவமான வாழ்க்கையை உறுதி பண்ண உறுதிமொழி எடுத்துப்போம் அப்படிங்கிறது தான். இளைஞர்கள் மாறினால் இந்த சமூகம் நிச்சயம் மாறும்.
ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேட்க வந்தா ஊ மேல கோவம் வரும். ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேள்வி கேட்டா ஊ மேல கோவம் வரும். ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக. ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக.
எப்படி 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 இத கேட்கல நான் எப்படி, எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி,
எப்படி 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 இத கேட்கல நான் எப்படி, எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி.